குழந்தைகளா, அனைவருக்கும் இனிய நற்றமிழ் வணக்கம். தமிழ் நான்காம் வகுப்பு, பாடம் 7, வெற்றி வேட்கை. குழந்தைகளா, இந்த பாடப்பகுதி மற்றும் இந்த பாடப்பகுதியில் உள்ள மதிப்பீடு ஆகியவையெல்லாம் சென்ற ஒளிப்பதிவில் நாம் கண்டு களித்தோம். இந்த ஒளிப்பதிவில் பாடம் 7 வெற்றி வேட்கையில் உள்ள மொழியோடு விளையாடு பகுதியை காண்போம் வாருங்கள். முதல் தலைப்பு சொல்லொன்று பொருள் இரண்டு கண்டுபிடி. வயலில் மேய்வது அழகாய் நடனம். இரண்டு தொடருக்குமே பொருள் என்ன வரும்? ஆடு. வயலில் மேய்வது ஆடு, அழகாய் நடனம் ஆடு. இது எடுத்துக்காட்டு வாக்கியம். நாம் நமக்கான பயிற்சியை பார்ப்போம் வாருங்கள். மாதத்தின் மறுபெயர் நிலவை குறிப்பது திங்கள் என்று சொல்லலாம் அல்லவா? வகுப்பில் பாடம் மாடி செல்ல உதவும் படி. வகுப்பில் பாடம் படி மாடி செல்ல உதவும் படி. வளைந்து ஓடுவது ஆறு. இந்த எண்ணின் பெயர். வளைந்து ஓடுவது என்ன சொல்லுவோம் நாம்? ஆறு. இந்த எண்ணின் பெயர் ஆறு. பூக்களை தொடுத்தால் மாலை. அந்தி சாயும் பொழுது மாலை. சோற்றின் மறுபெயர் அன்னம். அழகிய பறவை அன்னம். அவ்வளவுதான். அடுத்த பயிற்சி பார்த்தீங்கன்னா கலையும் கைவண்ணமும். பென்சில் சீவிய துகள்களை கொண்டு படங்களை உருவாக்குவோம். இந்த படத்தை உருவாக்க நாம் முழுமையான ஒரு புதிய கரிக்கோலை எடுத்து சீவி படம் வரைதல் கூடாது. நாம் அன்றாட பயன்படுத்தப்படும் கரிக்கோலின் துகள்களை எடுத்து சேகரித்து வைத்து படங்களை உருவாக்க வேண்டும். அடுத்த பகுதிக்கு செல்வோம் வாருங்கள் குழந்தைகளா. இணைந்து செய்வோமா? கூடையில் இருக்கும் சொற்களுள் முதல் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்கள் எடுத்து முதல் பழத்தில் எழுதுக. இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து இரண்டாம் பழத்தில் எழுதுக. முதல் எழுத்தை ஒன்றி வரும் சொற்கள் மோனை என்போம். இரண்டாம் எழுத்து ஒன்றி வரும் சொற்கள் எதுகை என்போம். ஸோ இதை நாம் பின்வரும் வகுப்புகளில் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். நாம் இப்போது இங்கு செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, முதல் எழுத்து ஒன்றி வரும் சொற்களை எல்லாம் ஒரு பழத்திலும், இரண்டாம் எழுத்து ஒன்றி வரும் சொற்களை எல்லாம் ஒரு பழத்திலும் சொற்களை சேகரிக்க வேண்டும். வாருங்கள். சிறு பழம், சிறுமீன், சிலை, சிலந்தி, சிந்தனை. அவ்வளவுதான். இந்த பழத்தில் நாம் சேகரித்த சொற்களை எல்லாம் பாருங்கள். முதல் எழுத்து என்ன உள்ளது? சி. அடுத்து பாருங்கள், எடுத்துக்காட்டு சொற்கள் இரண்டு, கிண்ணம், வண்ணம். இரண்டாம் எழுத்து டன்னகர இன் வந்திருக்கு. இது போன்ற சொற்களை நாம் சேகரிப்போம் வாருங்கள். நுண்ணியதே, தண்ணீர், அன்னம். நுண்ணியதே அப்படின்னா இங்க மிக சிறியது. நுண்ணியதே ஆயினும் அப்படின்னு நம்ம பாடல் வரிகளில் படித்தோம் அல்லவா? அதுதான் நுண்ணியது அப்படி என்றால் மிக சிறியது. அறிந்து கொள்வோம் பகுதிக்கு வாங்க.
மீன்களில் 22,000 வகையான மீன்கள் உள்ளன.
குழந்தைகளே, நாம் உணவாக பயன்படுத்தப்படும் உணவு வகையில் ஒன்று மீன். அந்த மீனில் எத்தனை வகையான மீன்கள் உள்ளன பாருங்களேன், 22,000. இவற்றுள் மிக சிறிய மீன் கோபி வகையை சார்ந்தது. இதன் நீளம் 13 மில்லி மீட்டர். மீட்டர் அல்ல, மில்லி மீட்டர். மிக சிறிய மீன், அதன் பெயர் என்ன? கோபி. மிக பெரிய மீன் பார்த்தீங்கன்னா திமிங்கல சுறா. இதன் நீளம் 18 மீட்டர். குழந்தைகளா, நாம் இணைப்பு சொற்களை அறிவோமா? இரண்டு தொடர்கள் ஒன்றிணைக்கும் போது நாம் அவற்றை இணைக்க ஒரு சில சொற்களை பயன்படுத்துவோம். அதுதான் இணைப்பு சொற்கள் எனப்படும். வாருங்கள், பகுதிக்கு செல்வோம். இரண்டு தொடர்களை இணைக்க பயன்படும் சொற்கள் இணைப்பு சொற்கள் ஆகும். சில இணைப்பு சொற்களையும் அவற்றை பயன்படுத்தும் முறைகளையும் அறிவோம் வாருங்கள். ஆதனால், ஆகவே, ஆனால், எனினும், ஆகையால், எனவே இவையெல்லாம் என்ன சொற்கள்? இணைப்பு சொற்கள். இவையெல்லாம் தனி ஒரு பொருளை கொடுப்பதில்லை. வாருங்கள், பயிற்சிக்கு செல்வோம். பருவமழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. இந்த வாக்கியத்தில் இணைப்பு சொல் எது? அதனால். காற்று பலமாக வீசியது, ஆகவே மரங்கள் வேரோடு சாய்ந்தன. இந்த வாக்கியத்தில் இணைப்பு சொல் எது? ஆகவே. அப்பா விரைவாக வந்து விடுகிறேன் என்றார், ஆனால் வரவில்லை. இந்த வாக்கியத்தில் ஆனால் என்பது இணைப்பு சொல். பூக்கள் அழகாக பூத்திருந்தன, எனினும் பறிக்க மனமில்லை. இந்த வாக்கியத்தில் எனினும். நான் தாய் நாட்டிலேயே பணிபுரிய விரும்புகிறேன், ஆகையால் வெளிநாடு செல்ல மாட்டேன். ஆகையால். தினமும் காலையில் எழுந்து நன்றாக படித்தேன், எனவே நான் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்றேன். இந்த வாக்கியத்தில் இணைப்பு சொல் எது? எனவே. குழந்தைகளே, இது உங்களுக்கான பயிற்சி. ஆகவே, எனவே, ஆகையால், ஆனால் ஆகிய இணைப்பு சொற்களை பயன்படுத்தி உங்களுக்கு பிடித்த சொற்றொடர்களை உருவாக்கி மகிழுங்கள் பார்ப்போம். குழந்தைகளா, நாம் மீண்டும் ஒரு வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.